இது வந்து அடிஷம் மொனஸ்ட்ரி. இது வந்து கட்டினது ஆங்கிலேயர் ஒருத்தர். மூணு வாங்குவோம்.
Adisham Bungalow என்பது இலங்கையில் உள்ள பதுளை மாவட்டத்தில் Haputala க்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். இது முன்பு ஒரு தனியார் மாளிகையாக காணப்பட்டிருந்தது. தற்போது இது துறவியர் இல்லமாகவும் புனித ஆசீர்வாதப்பர் இல்லமாகவும் செயற்படுகிறது. டுவெண்ட்டி ஃபோர் உடன் சஞ்சரித்து இலங்கையின் இன்னுமொரு உல்லாசபுரியினை நுகர்வோம் வாரீர்.
இந்த இடத்திலே தான் நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் கர்மபீடத்திலே.
எடிசன் பங்களோவின் உள்ளே நுழைந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட இந்த சாலையினுடைய இரு மருங்கிலும் காணக்கூடிய எழில்மிக இயற்கை வனப்புமிக்க மரங்கள் உங்களை வாஞ்சையுடன் வரவேற்கின்றது. உள்ளே வாருங்கள் எடிசன் பங்களோவினை பார்ப்பதற்காக என்று நாணி நின்று உங்களை அழைக்கின்றதை நீங்கள் அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. ஒரு முறையாவது உங்கள் அன்பு செல்வங்களை அழைத்துச் சென்று எடிசன் பங்களோவினை தரிசித்துக் கொண்டு வாருங்கள். இலங்கையின் ஊவ மாகாணம் பதுளை மாவட்டத்தில் உள்ள Haputala பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த எடிசன் பங்களா பிரித்தானியாவை சேர்ந்த தோமஸ் விஸ்டர் வில்லியஸ் அவர்களின் முயற்சியினால் கட்டப்பட்டிருந்தது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரம் அடி உயரத்திற்கு மேல் இது காணப்படுகின்றது. சர் தோமஸ் விஸ்டர் வில்லியஸ் அவர்கள் பல மேல்நாட்டு தோட்டங்களுக்கு அதிபதியாகி காணப்பட்டிருந்தார். இவர் ஜோஸ் ஸ்டடியேட் கம்பெனியின் நிறுவனராகவும் காணப்பட்டிருந்தார். இவருடைய ஆளுமையை பார்த்து அப்போதைய சிலோன் சட்டமன்றத்தினுடைய ஒரு அதிகாரமளிக்கப்படாத கௌரவ சட்டமன்ற உறுப்பினராக பிரித்தானிய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதி வரை அவரை நியமித்திருந்தது. பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைய பெற்றிருக்கின்ற இந்த எடிசன் பங்களோவினுடைய கட்டிட வேலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுகளில் நிறைவுற்றது. பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றத்தில் பலவிதமான மேற்கத்திய கட்டட நுணுக்கங்களை பின்பற்றி கட்டப்பட்ட எடிசன் பங்களோ உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனங்களை கொள்ளை கொள்கிறது.
இவர் தான், இவரோட பேர் தான் சர் தோமஸ் வில்லியஸ் அடிஷம் பிரதர். இவர் இங்கிலாந்து சேர்ந்தவர். இவர் இவர் இங்கிலாந்தில் பிறந்து இவரோட பேர் தான் அடிஷம் பிரதர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பில்லிங் கட்ட துவங்கி முப்பத்தி தான் கட்டி முடிச்சிருக்காரு. இவர் அந்த காலத்தில் ஹட்டன் டிக்வன் பிளேஸ் ஒரு டீ பிளான்டர் இருக்கு. அங்கே வந்து சும்மா ரிலாக்ஸ் ஆகி தான் இந்த மாதிரி இடத்த கண்டுபிடிச்சி இந்த பில்டிங் கட்டியிருக்காரு. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு ஸ்ரீலங்கா இங்கிலாந்து போக்குள்ள அந்த பில்டிங் வைத்திருக்காங்க விமலா விஜயவார்த்தனுக்கு. அவங்களும் விற்றோன்னு அவங்க கொஞ்சம் காலம் இருந்து பில்டிங் பேங்க்கில் வச்சு லோன் வந்து கெட்டவன் தான் இத்தாலி கத்தோலிக் சபைக்கு இந்த பில்டிங்கை பேங்கால் விற்றுருக்காங்க. இப்போ வந்து கத்தோலிக் சபைக்கு சொந்தம். இங்கே தான் சென்ட் பெனடிக்ஸ் பிரதர்ஸ் அந்த முதல் வருவாங்க தூரம் போகிறோம் ட்ரைனிங் ஆகுது. இது வந்து நம்ம இப்போ இந்த மொனஸ்ட்ரியாக தான் நடத்தி கொண்டு போகிறோம். இந்த பில்டிங்கை கட்ட இவர் ஸ்ரீலங்காவில் கருங்கல் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாம் வெளிநாட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பில்டிங்கில் மொத்தம் இருபத்தஞ்சு ரூம்ஸ் இருக்குது. இந்த பில்டிங் இருபத்தஞ்சு ரூம்ஸ் நான் பதினஞ்சு ரூம்ஸாக ஸ்டே பண்ணேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தங்குறது வாங்க டிக்கெட் நம்பர் இருக்குது. ரெண்டு பேரும் மூணு புக் பண்ணி தங்கலாம். ஒருத்தருக்கு நாங்கள் ஃபைவ் தௌசண்ட்க்கு ஃபுல் போகும். லஞ்ச் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் தங்கும்.
அடுத்து நாங்கள் மெயின்டெனன்ஸ்க்கு இவரோட பேரால் ஜாம் கோடியெல்லாம் தயாரிக்கிறோம். மருந்துகள் கலரிங் ஒன்றும் போடுறதில்லை. உங்களுக்கு தேவையான அவுட்டர் வாங்கி கொள்ளலாம். இதெல்லாம் தேக்க பலவையால் கட்டப்பட்டது. இதெல்லாம் தேக்க பலவை, மேலே கூரையும் தேக்க பலவை. இந்த ஸ்ரீலங்காவில் கருங்கல் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க, மற்ற வெளிநாட்டுல தான் கொண்டாந்துருக்காங்க. அடுத்து இவர் யூஸ் பண்ண புஸ்தகங்கள் ஒட்டகத்தோடு பட்ட ஷோக்காக சின்ன மியூசியம் ஒன்று அதில் அப்படி உள்ள காட்டுவாங்க.
எடிசன் பங்களோ ஹப்புத்தளையிலிருந்து உங்களுக்காக நேரலையை தந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது உள்ளூர் பயணிகளுக்கும் மற்றும் கல்வி சுற்றுலாவை நோக்கமாக கொண்டு Haputala நோக்கி வருகின்றவர்களுக்கும் வரலாற்று பிரசித்தி வாய்ந்த இலங்கையினுடைய எடிசன் பங்களோ பற்றிய பல தகவல்களை எல்லாம் தந்து கொண்டிருந்தவர். உங்களுடைய பேர்,
என் பேர் துவான் ஃபாரூக்.
எந்த இடம்?
நான் வந்து Haputala
இந்த எடிசன் அவர்கள் இப்போது இலங்கைக்கு வந்திருந்தார்கள்.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூறாம் ஆண்டுல தான் வந்திருக்காங்க.
அதுக்கு பிறகு
அது பிறகு வேறு இந்த பில்டிங்கை கட்ட துவங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கி தான் இது முப்பத்தொன்று கட்டி முடிச்சிருக்காங்க. இவர் வந்து டீ பிளான்டர் ஒருத்தர்.
இருந்தார்?
அடுத்து
தேயிலை மரங்களையும் செடிகளையும் நடுகின்றவர்.
அது அடுத்தது இவர் ஜோர்ஜ் ஜோஸ்ல சேர்மனும் இருந்திருக்கார் வெள்ளக்காரன் ஆட்சி காலத்தில்.
ஆஹா, ஒரு தேயிலை தோட்ட.
இவர் ஜோர்ஜ் ஜோஸ்ட் அந்த காலத்தில் சேர்மன் சேர்மனாக இருந்திருக்கிறார்.
ம் அப்போ எங்கே திருமணம் முடித்தார்?
இவர் அங்கே இங்கிலாந்து
இங்கிலாந்து. யாருக்கு வித்தான்னு சொல்லி சொல்லுங்க நீங்க இதை?
விமலா விஜயவார்தன்
அவ வந்து ரணில் விக்ரமசிங்க முன்னாள் இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய உறவுக்காரர் வித்திருந்தார்.
அவங்களோட ரிலேஷன்ஸ்.
அது இப்போது இது யாரு இதை நிர்வகித்து பராமரித்துக் கொண்டு வராங்க?
இப்போ கத்தோலிக்க சபைக்கு சொந்தம்.
இதுல தங்குமிட வசதிகளும் காணப்படுது. வேறு ஏதாவது வசதிகள் என்ன காணப்படுகிறது?
இது நாங்கள் மெயின்டெனன்ஸ் ஜாம் போடிலாம் தயாரிக்கிறோம். உங்களுக்கு தேவையான வாங்கி கொள்ளலாம். அடுத்து எல்லாம் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்.
சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை உல்லாச பயணிகள் இங்கே வருகின்றார்கள்?
சனி ஞாயிற்றுக்கிழமை தான் கூடுதலாக வருவார்கள். மற்ற ஆட்கள் நார்மலாக வந்து கொண்டிருப்பாங்க.
சிறந்த ஒரு ரம்மியமான இடமாக காணப்படுகின்றது. உல்லாச பயணிகள் பலரும் வெளிநாடுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் கண்டு கொண்டிருப்பீர்கள். இந்த உணவை பார்வையிடுவதாக இருந்தால் எங்கு வர வேண்டும்?
ஹப்புத்துறைக்கு வந்து வெளி Haputala வந்து அடிஷன் வந்தால் சரி யாரும் சொல்லுவாங்க.
இதுவரைக்கும் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் இந்த எடிசன் பங்களோ பற்றிய பல வரலாற்று தகவல்களையும் இங்கே இருந்து எனக்கு அதனை விளங்கப்படுத்தி கொண்டிருந்தவர் பேர் துவான் ஃபாரூக்.
துவான் ஃபாரூக்.
இவர் ஒரு மலை முஸ்லீமை சேர்ந்தவர். இலங்கையில் மலாய் முஸ்லீம்கள் பலர் வாழ்கின்றார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும் மலேசியா இந்த குறிப்பாக இந்த மலாய் முஸ்லீம்களுடைய பிறப்பிடம் இலங்கையின் தலைநகரிலும் மற்றும் ஏனைய இடங்களிலும் வாழ்கின்றார்கள் என்பதை இங்கே கூறிக்கொண்டு இதுவரைக்கும் சிறந்த முறையில் இந்த தகவல்களை நமக்கு வழங்கிய இந்த துவான் ஃபாரூக் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்து அவரிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். Thank you very much for your great advice and guidance. Thank you very much. இங்கே இருந்து இந்த இயற்கை வனப்புமிக்க இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். பின்புற எல்லையினை பார்த்து படமெடுத்து அவற்றை செதுக்கிக் கொள்வதற்காக இவை காணப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. இலங்கையிலிருந்து அதே போல் வெளிநாடுகளிலிருந்து பல நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்த வண்ணம் காணப்படுகின்றார்கள். வந்து படங்களை எடுத்துக்கொள்ளலாம். உள்ளே நுழைகின்றவர்கள் பாதரட்சிகளை கலத்திவிட்டு செல்ல வேண்டும். புகைப்படங்கள் எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வீடியோ காட்சிகள் நாங்கள் எடுப்பதாக இருந்தால் குறிப்பாக அவருடைய ஆலோசனைகளை பெற்று இந்த பங்களோவினுடைய வெளி மருங்களை இருந்துதான் இந்த படங்களை எடுத்துக்கொள்ள முடியும். ceylon twenty ஃபோருக்காக நாங்கள் இந்த தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு பக்கமாக காணப்படுகின்றது. இங்கே வரக்கூடியவர்கள் நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள்.
பங்களோ கட்டடக்கலை பாணியானது டியூடர் மற்றும் ஜெகபியன் முறைகளை பின்பற்றியது. இந்த எடிசன் பங்களோவினுடைய முகவரி Saint Benedict Monastery, Adisham, Haputala, Sri Lanka என்பதாகும். இந்த கட்டடக் கலைஞர்களாக இவ்வாறு வடிவமைத்து இதனை கட்டியிருந்தவர்களுடைய கட்டடக்கலை விற்பனத்துவத்தை நாங்கள் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆர் போத் மற்றும் எஃப் வெப்ஸ்டர் ஆகிய இருவரும் இணைந்தே கட்டடக் கலைஞர்களாக பணிபுரிந்திருக்கின்றார்கள். மலை எனக்கூடிய வன ஒதுக்கு பிரதேசத்திலே தான் இந்த எடிசன் பங்களோ காணப்படுகின்றது. அதாவது Haputala நகரிலிருந்து இந்த பங்களோவை சென்றடைய வேண்டுமாக இருந்தால் மூன்று துவக்கம் நான்கு கிலோமீட்டர் தூரத்திலே நீங்கள் சென்றடைந்து கொள்ளலாம்.
ஒரு காலத்தில் இலங்கையின் புகழ்பெற்ற காராக காணப்பட்டது இது. இதனை அவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் இந்த செய்தி.
வாங்க, நான் இப்ப அப்படியே இருங்க, சரியா? அப்படியே இருங்க.
இது Haputala யில் இருக்கக்கூடிய எடிசன் பங்களோ.
சுற்றிலும் பனி மூடிய சிகரங்கள், அதை அடுத்து தெளிவான ஏரிகள், பசுமையான புல்வெளிகள் மற்றும் வளமான மனதுக்கு நிறைவான தோட்டங்கள். இந்த அழகிய பகுதியானது பல வரலாற்று மற்றும் புவியியல் முக்கியத்துவத்தை கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் எடிசன் பங்குலோவினை ceylon twenty ஃபோரின் சுவைஞர்களே ஒரு முறையாவது நீங்களும் சென்று தரிசித்து விட வேண்டும் என்பதே எமது நோக்கு. மறவாமல் யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.